Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மசாலா ரைஸ். காய்கறி எதுவுமே தேவையில்லாத ஒரு மசாலா ரைஸ் தான். குயிக் ரெசிபி பார்க்க போகிறோம். மசாலா ரைஸுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். சாதம் இன்றைக்கி டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சாதம் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி ரைஸு, ஜீரக சம்பா எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி சாதம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் 5 எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து வறுத்து அரைக்கக்கூடிய சாமான். இது வந்து தாளிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இது ஒரு 3/4 கப் இருக்கும் நம்ம துருவின தேங்காய். நான் மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். வறுக்கிற சாமானை வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். காஞ்ச உடனே ஜீரகம், கடலைப்பருப்பு, புளி மட்டும் தனியாக எடுத்துட்டேன். காஞ்ச மிளகாய், கடுகு. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. புளியை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க, செவந்து வரணும். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். இதில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கு ட்ரையாக ஆக்கிடலாம். இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்றேன். இந்த பவுடர் மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு வந்து சாதத்தில் போட்டு கலரிடலாம்.
ட்ரை ஆனவுடனே காட்டுறேன். நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. நான் இப்போ இதை இறக்கி வச்சு ஆற வச்சிட்றேன். திரும்பவும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதை பொடிக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை நல்லா வந்து அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதே கடாய் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து வறுக்காத பருப்புங்கிறதுனால முதலே போட்டுட்டேன். கொஞ்சம் வறுபடட்டும். நிலக்கடலை பருப்பு இது வறுத்த கடலை, அதனால இப்போ சேர்க்குறேன். நீங்கள் வறுக்காத கடலைன்னா முதலே சேர்த்துருங்க. ஒரு காஞ்ச மிளகாய், கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை, நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கிடையில் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். முதலே சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன்.
நீங்கள் அந்த பவுடரோட கூட பூண்டை வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதோட அதோடு சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சாதத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துட்றேன். ஏற்கனவே கொஞ்சம் மசாலாவில் உப்பு சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துட்றேன். பெருங்காயத்தூள், உங்களுக்கு வேணும்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, நான் ஒன்றும் சேர்க்கலை. இப்போ சாதத்தை சேர்த்துட்றேன். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குது. இந்த உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம இதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு இறக்கிடலாம். நெய் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய மசாலா சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். நம்மளுடைய மசாலா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும். அப்பளம், சிப்ஸு இந்த மாதிரி ஐட்டங்களை வச்சே நம்ம வந்து சாப்பிட்றலாம். ஒரு குயிக் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.